ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. திகட சக்கர செம்முகம் மைந்துளான் சகடச் சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர இன்மணியாவுரை விகடச் சக்கரன்மை பதம் போற்றுவாம். அருவமும் உருவுமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அதுவோர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். கச்சியப்பர் அருளிய கந்தபுராணத்தில் இன்று இரண்டாம் நாள் சூரபன்மன் யுத்த படலம். இப்படலம் சூரபன்மன் போருக்கு செல்லல், அதிசூரனும் அசுரேந்திரனும் படைவீரர்களாய் சென்று போரில் முறையே உக்ரனாலும் வீரபாகு தேவராலும் உயிர் துரத்தல், முருகப்பெருமானுடன் சென்ற பூதர்களும் நூற்றெட்டு படைத்தலைவர்களும் லட்ச வீரர்களும் நவசக்தி வீரர்களும் சூரபன்மனுடன் போரிட்டு தோல்வியுற முருகப்பெருமான் சூரபன்மனின் வலியிழக்கச் செய்ய சூரபன்மன் தன் நகர் அடைதல், பூதர்கள் நகரை அழித்தல் ஆகியவற்றை கூறுகிறது. காலை சூரியன் உதயமானான். அசுரர்களின் அரசனான சூரபன்மன் உறக்கம் நீங்கி எழுந்து நாள்தோறும் செய்யும் கடமைகளை முடித்து சபையில் சிம்ஹாசனத்தில் அமர்ந்து நேற்று போரில் இழந்த பழிச்சொல்லை மனதில் நினைத்தான். இனி நானே போருக்கு செல்வேன், வெற்றி மாலை அணிவேன் என்று நினைத்தான். நிறைந்த படைகளை அழைத்து வர கட்டளையிட்டான். நான்கு வகை படைகளும் வீரர்களும் அனைவரும் அனைத்து ஆயுதங்களையும் எடுத்துக்கொண்டு சூழ்ந்தனர். கடல் போன்ற படைப்பெருக்கமும் வாத்தியங்கள் எட்டு திசைகளிலும் பேரொளி முழங்கின. நகரம் முழுவதும் ஆரவாரம் செய்ய தன் கோபுரத்திலிருந்து இறங்கி போர்க்கோலம் பூண்டு வில் போன்ற ஆயுதங்களை ஏந்தி மாலை அணிந்து இந்திர ஞாலம் என்னும் பெரும் தேரில் கதிரவனைப் போல் ஏறினான். அரண்மனையை சார்ந்த தெருக்களை கடந்து சென்றான். லட்சம் அசுரப் படைகளும் சிங்கமுகாசுரனின் மகனான அதிசூரனும் தாரகனின் மகனான அசுரேந்திரனும் படைத்தலைவர்களாய் விளங்கினர். இரு குமாரர்களும் நான்கு வகை படைகளின் முன்பு தலைவராக உடன் சென்றனர். விஷம் நடுவில் வருவது போல் ஒப்பற்றவனாய் சூரபன்மன் சென்றான். குடைகள் நிழலுக்காக உடன் வந்தன. கொடிகள் பறந்தன. இந்திரஞால தேரில் வான்வழியாக வந்தான் சூரபன்மன். இந்திரன் முருகப்பெருமானின் திருவடிகளை வணங்கி சொல்லலானான். சிவபெருமானின் வரம் பெற்று அவர் கருணையால் அளித்த படைக்கலன்களுடன் எதிர்த்து போர் புரிய வருகிறான் சூரபன்மன். அவனை எதிர்த்து சென்று எமக்குரிய சிறப்புகளை அருள் புரிவீராக என்று வேண்டினான்.
முருகப்பெருமான் கருணை புரிந்து வாயுதேவனை பாகனாகவும் குதிரைகள் பூட்டப்பட்ட ரதத்தில் விரைந்து ஏறி சிம்ஹாசனத்தில் அமர்ந்தவுடன் பூதப்படையினர் வீரர்கள் நவசக்தி வீரர்கள் ஆரவாரம் செய்து வாத்திய கருவிகள் முழங்க திருவடியை வணங்கி அவரவர் தேரில் ஏறி கூட்டமாக அசுரர்கள் மிகுதியாக உள்ள போர் முனையை அடைந்தனர். இரு படைகளும் சூழ்ந்து போரிட ஆரம்பித்தனர். நான்கு வகை படைகளும் படைத்தலைவர்களும் மிகவும் சினம் கொண்டு பூதப்படையை தாக்கினர். சிம்ஹமுகாசுரனின் மகன் அதிசூரன் மிகவும் சினம் கொண்டு போருக்கு வந்து நீண்ட வில்லை வளைத்து வில்லாற்றலால் அனைவரையும் வியப்படைய செய்தான். உக்ரன் என்னும் பூதப்படைத் தலைவன் சலந்தரனை உண்டு உமிழ்ந்தவன், பேராற்றல் உடையவன். தண்டாயுதம் ஒன்றை கொண்டு அதிசூரனின் மார்பில் அடித்தான். யமனைப் போல் அடித்தான். அவனின் கவச்சங்கள் ஒடிந்தன. அசுரப்படையினர் அஞ்சி நடுங்கினர். மலையை தேர் மீது வீசினான். குதிரைகள் தேர் பொடியானது. சிங்கம் போல் பாய்ந்தான் உக்ரன். இருவரும் கடும்போர் புரிய அதிசூரன் நீ இறந்தாயெனக் கூறி தீக்கணையை விட அதை கடித்து விழுங்கினார் உக்ரன். வருணாஸ்திரம் ஏவினான். அதையும் பிடித்து விழுங்கினார். காற்றுக்கணையை வீச அதையும் விழுங்கினார். பிரம்மாஸ்திரம் எடுத்தான். அதையும் விழுங்கினார். திருமால் படையை ஏவினான். கையால் பிடித்து வாயால் விழுங்கினார் உக்ரன். அனைத்தையும் விழுங்கி விடுகின்றானே, இவன் யார் என குழம்பினான் அதிசூரன். பிரம்மா அனைவருக்கும் உக்ரன் சிவபெருமானிடம் வரங்கள் பல பெற்றவன், இவனால் முடியாதது என்று ஒன்றுமில்லை என்று பெருமையுடன் கூறினார். முக்தி பெற்றவன், அழிவில்லாதவன், ததீசி முனிவரை விட உயர்ந்தவன் என்று கூறினார் பிரம்மா. அதிசூரன் பாசுபதாஸ்திரம் எடுத்து அதனை உக்ரன் மீது ஏவினான். அனைத்து உலகமும் அச்சப்பட்டது. உக்ரன் சிவபெருமானின் திருவடியை நினைந்து ஆயுதமின்றி திரு ஐந்தெழுத்தை ஓத அந்த பாசுபதாஸ்திரம் வணங்கி திரும்பி சென்று விட்டது. இவன் சிவபெருமானே என எண்ணி அதிசூரன் தேரிலிருந்து இறங்கி வர தண்டாயுதம் ஒன்று உக்ரன் எடுத்து தோளில் அடித்தார். தண்டாயுதத்தால் அடித்து இறந்தான் அதிசூரன். யமன் வந்து உயிரை கொண்டு சென்றான். இதை பார்த்த அசுரேந்திரன் சினந்து வில்லால் அம்புகளை மழை போல் சொரிந்தான். பூதப்படையினர் பலர் அழிந்து இரத்த வெள்ளம் பெருகியது. கனகன் என்பவன் அசுரேந்திரனுடன் கடும்போர் புரிந்தான். ஆயிரம் அம்புகளை தொடுத்து கனகன் மயக்கமுற்றான். உன்மத்தன் வந்து மலையை பெயர்த்தெறிந்தான். அசுரேந்திரனுடன் போரிட்டான். உன்மத்தனையும் அம்பு தொடுத்து மயக்கமடை செய்தான். மந்தன் என்ற பூதப்படைத்தலைவன் வந்து போரிட்டான். மலையை பெயர்த்து எறிந்தான்.
சிங்கன் அசுரேந்திரனுடன் போர் புரிய வந்தான். அவரும் மயங்கினான். தண்டகன் வந்து எதிர்த்தார். பின்பு சோமுகன் வந்து போரிட்டார். அம்பு எய்தி தண்டகன் தளர்ந்தான். சோமுகன் வந்து போரிட்டான். சோமுகன் அசுரேந்திரனின் தேரையும் பாகனையும் அழித்தார். மிகவும் சினம் கொண்டு வேல் ஒன்றை செலுத்தினான். சோமுகன் தளர்ச்சி அடைந்தான். விஜயனும் போரிட தண்டாயுதம் கொண்டு மயங்கி ரத்தம் வடிய தளர்ந்து விழுந்தான். லட்சம் வீரர்களும் தோல்வியுற்றனர். வீரபாகு தேவர் வந்து அசுரேந்திரனுடன் போரிட ஆரம்பித்தார். முருகப்பெருமானின் திருவடிகளை வீரபாகு தேவர் உள்ளத்தில் துதித்து ஒரு வில்லை நாணொலி எழுப்பி அம்பு மழை பொழிந்தார். இருவரும் மாறி மாறி கடும் போர் புரிந்தனர். தண்டாயுதம் கொண்டு அடிக்க ஒரு காலால் தலையை உதைத்தார். அசுரேந்திரன் வாள் ஒன்றினை எடுக்க வீரபாகு தேவர் தன் வாளினால் அவன் தலையை வெட்டினார். அசுரர்கள் கண்டு அஞ்சி ஓடினர். இதனை சூரபன்மன் கண்டான். சினத்தீ எழ யமனின் மிக்க பசியை தீர்க்கும் ஒரு வில்லை வளைத்தான். நாணொலியை எழுப்பியதும் அனைவரும் தன் வீரம் இழந்தனர். சிதறி ஓடினர். நடுங்கி நிலத்தில் விழுந்தனர். பன்னிரண்டு ஆண்டுகள் ஒளி ஒலித்தது. தேவர்களும் பஞ்சபூதங்களும் நடுங்கின. பூதகணத்தினர் அஞ்சினர். நூத்தி எட்டு பூதத் தலைவர்களும் சூரபன்மனின் அம்பு மழையால் உடல் முழுவதும் துளைத்தான். நூத்தி எட்டு படை வீரர்களும் நிலைகுலைந்தனர். லட்சம் வீரர்களும் பின்வாங்கினர். நவ வீரர்களும் கடும் போர் புரிந்தனர். அனைத்து ஆயுதங்களையும் பயன்படுத்தினர். சூரபன்மனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. எட்டு தம்பியர்கள் முடியாது போனதைக் கண்ட வீரபாகு தேவர் போரிட ஆரம்பித்தார். வீரபாகு தேவரைக் கண்டதும் சூரபன்மன் மிக்க சினம் கொண்டு, தூதனே, உன் உயிரை போக்கியே போரிடும் திறனை இன்றுடன் முடிப்பேன். இன்றே உன் கடைசி நாள் என்று கூற, நான் முருகப்பெருமான் சொல்லும் செயல்கள் அனைத்தையும் செய்வேன். அன்று தூதனாக வந்தேன், இன்று போரினை செய்வேன் என்று கூறியதும் கண்களிலிருந்து நெருப்பு தோன்றின. சூரபன்மனுக்கு வில்லை வளைத்து அனைவரையும் நடுங்கு செய்ய அம்பு மழை பொழிந்தான். சூறைக்காற்று போல் அவற்றை விலக்கினார் வீரபாகுதேவர். ஒவ்வொரு உறுப்பிற்கும் பல கோடி அம்புகளை தொடர்ந்து எய்தினான். அனைத்தையும் தடுத்தார் வீரபாகுதேவர். பஞ்சபூதங்களையும் எய்தினான். அனைத்தையும் தடுத்தார். மாயக்கணையை தொடுத்தான் சூரபன்மன். பிரம்மாஸ்திரம், திருமால் படை முதலானவை சூரபன்மனின் மார்பில் பாய்ந்து ஒன்றும் செய்யாமல் சென்றது. வீரபாகுதேவர் சிவபெருமானிடம் பெற்ற வரத்தின் மகிமையை வியந்து மகிழ்ந்து பார்த்தார். சூரபன்மன் எந்த தேவப்படையும் என்னிடம் செல்லாது என்று நகைத்தான். அனைத்து ஆயுதங்களும் படைக்கருவிகளும் சூரபன்மனின் அருகில் சென்று மோதி அழிந்தன, கெட்டன, பொடியாயின, கரிந்தன, பின்வாங்கின. இதை அறிந்த வீரபாகுதேவர் சிவபெருமானின் அருளால் கிடைத்த பாசுபதாஸ்திரத்தை எடுத்தார்.
சூரபன்மனும் சிவபெருமானின் அருளால் தந்த பாசுபதாஸ்திரத்தை எடுத்தான். இரு பாசுபதாஸ்திரங்களும் போர்க்களத்தில் போரிட்டன. அனைத்து தேவர்களும் துதித்து வேண்ட திரும்பி அவரவரிடம் சென்றது. இருவரும் அம்பு மழை பொழிந்தனர். தண்டாயுதத்தால் வீரபாகுவின் மார்பில் வேகமாக சூரபன்மன் அடித்திட மார்பு பிளவுபட்டு ரத்தம் வடிய வீரபாகு தேவர் வீழ்ந்தார். தேர்ப்பாகன் விஷாலி என்பவன் காற்று போல் தேரினை ஒரு பக்கமாக செலுத்திவிட இவன் இறந்தான் எனக் கருதி சூரபன்மன் சினத்துடன் பூதப்படை மேல் அம்புமழை பொழிதான் எனக் கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இதன் தொடர்ச்சியை மீண்டும் அடுத்த பதிவில் தொடர்ந்து சிந்திப்போம். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். மூவிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேல் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெப்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைத்தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீர் அடியாரெல்லாம். வான்முகில் வழாது பெய்க, மலிவலம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க. நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.